ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, நீ இன்று இந்த வராகி என் வாக்கினை சில நிமிடங்கள் தனிமையில் அமர்ந்து கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த வராகி உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை யாராலும் தடுக்க முடியாது. என் தங்கமே, அம்மா உன்னை தனிமையில் கேட்கச் சொன்னதற்கு காரணம் நீ தனிமையாக இருக்கிறாய் என்பது கிடையாது. என் தங்கமே, தனிமையில் கேட்டால் உன்னுடைய மனநிலை மாறும். இப்பொழுது இருக்கின்ற பாதி பிரச்சனைகளுக்கு காரணம் உன்னுடைய மனதினுடைய குழப்பமான இந்த மனநிலைதான். இந்த மனநிலையை முதலில் மாற்ற வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் முடிவெடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ என்னை அழைத்தாய் அல்லவா? ஏன் இப்பொழுது உன்னுடைய மனம் கலக்கமாக இருக்கின்றது? என் தங்கமே, இது ஒன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் முடிவு கிடையாது. இவையெல்லாம் வாழ்க்கையின் ஒரு அங்கம் மட்டுமே. இந்த நிலை நிச்சயமாக மாறும். உனக்காக உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொண்டாய் ஆனால் நிச்சயமாக இந்த கலக்கம் உனக்குள் இருந்து போய்விடும். என் பிள்ளையே, மனதளவில் நீ ஒவ்வொரு நாளும் அனுபவித்து கொண்டிருக்கின்ற வேதனைகள் முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு விடிவுகாலம் இன்று உனக்கு ஏற்பட போகின்றது என்பதை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதுமே மனக்கசப்பை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை சுற்றி உள்ள அனைவரினுடைய குணத்தையும் தினம் தினம் உனக்கு காண்பித்து வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். என் குழந்தையே, நான் எப்பொழுதுமே உன்னை என்னுடைய குழந்தையாக மட்டுமே பார்க்கின்றேன். நான் உன்னை பெற்றெடுத்த தாயாக தான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அதனால் உன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்டு விடாதே. தாயாகவும் தந்தையாகவும் நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலை எதற்கு? தேவையில்லை. அடுத்தது என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து நீ வாழக்கூடாது. என்ன நடந்தாலும் நம் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்று துணிந்து வாழ வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு பயமே தேவை கிடையாது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ நிச்சயமாக நீ இழந்ததை விட அதிகமாகவும் அதிகமான தகுதியோடும் ஒன்று உன்னை வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எத்தனை சோதனைகள் வந்தாலும் நான் இருக்கும் பொழுது பயம் இல்லை என்று நீ என்னிடத்தில் சொல்ல வேண்டும். மாறாக அம்மா, நீ என்னை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றாய், எனக்கு எதையும் செய்யாமல் இருக்கின்றாய் என்று புலம்பி தவிக்க கூடாது.
உன்னுடைய இந்த குழப்பம் இந்த தாயானவள் என்னை பாதிக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான ஒரு விஷயம் நடக்கத்தான் போகின்றது. நான் ஒரு நாளும் உன் வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் வாக்கு மீறவே மாட்டேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ காத்திரு. உண்மையானால் நான் உன் வாழ்க்கையில் அமைத்து கொடுப்பது உண்மை என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. ஏனென்றால் உன்னுடைய முடிவினை தரப்போவது இந்த வராகி நான் அல்லவா? முயற்சி உடையவர்களுக்கு நல்ல முடிவு இந்த தாயிடம் இருந்து கிடைக்கும். உன்னுடைய மனது வலிக்கின்ற பொழுதெல்லாம், நீ வேதனைப்படுகின்ற பொழுதெல்லாம் இந்த தாயானவளின் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. என் பிள்ளையே, தெரிந்ததை தெளிவாக பேசி பழகு. தெரியாத விஷயம் என்ற ஒன்று இருந்தால் தெரியாமல் கூட அந்த விஷயத்தை நான்கு பேர் இருக்கின்ற சபையில் பேசிவிடாதே. பின்னால் நீ சொன்னது தவறு என்று தெரியும் பொழுது உனக்குத்தான் அவமானங்கள் மிஞ்சும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நடத்தி முடித்தது நான் தான். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களும் என்னால் தான். இனி நடக்கப் போவதையும் நான் தான் நடத்தி வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. என்னுடைய வேலைதான் எதுவாக இருந்தாலும் அது நன்மைக்கு தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்னை நீ முழுமையாக நம்பும் பொழுது உன்னுடைய கழுத்திற்கு கத்தியே வருகின்ற சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக மாற்றி காட்டுகின்ற வல்லமை உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, தெய்வங்களை வணங்குவதற்கு கூட இங்கு ஏகப்பட்ட பாகுபாடுகளை மனிதர்கள் விரித்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் என்ன நினைத்தாலும் என்ன செய்தாலும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? கோடிகளை எவன் ஒருவன் வைத்திருந்தாலும் சரி, நான் அழைக்காமல் அவனால் என்னை காண முடியாது. அவன் என்னை கண்டுவிட்டதாக நினைக்கலாம், முன்னால் நின்று என்னை பார்த்ததாக கூட நினைக்கலாம். ஆனால் ஒருபோதும் என்னுடைய அன்பினை அவனால் பெற முடியாது. என் குழந்தையே, நான் உன்னை அழைத்து விட்டேன் என்றால் உன் கைகளில் எதுவும் இல்லை என்றாலும் கூட நான் உன்னை முழுமையாக ஆசீர்வதிப்பேன் என்பதை மறந்து விடாதே. நான் யார் மீது அன்பு வைத்து அழைக்கின்றேனோ, யாரை என்னுடைய பார்வையினால் நான் பார்க்கின்றேனோ அவர்களால் மட்டும்தான் என்னை முழுமையாக வந்து சேர முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நலமோடும் வளமோடும் வாழப்போகின்றாய். உன் தேவைகள் அனைத்துமே இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன்.
நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். அதையெல்லாம் இந்த வராகி நானே நேரில் வந்து உனக்கு பெற்றுக் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. யாரிடமும் எதற்காகவும் அடிபணிய வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. என்றுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, படைத்தவனே வந்து பாடங்கள் எடுத்தாலும் தன்னுடைய புத்தியை இழந்தவனுக்கு ஒரு நாளுமே அது புரிய போவது கிடையாது. அதனால் பாவங்களை செய்து கொண்டிருப்பவன் அந்த பாதையில் அவனினுடைய பயணத்தை நிச்சயமாக நிறுத்தப் போவதும் கிடையாது. அதனினுடைய பலனை அவனே அனுபவித்து விட்டு போவான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுது நம்பிக்கை இழக்கின்ற நேரம் வருகிறதோ, நீ கடந்து வந்த பாதையை ஒரு நிமிடம் திரும்பி பார்த்தால் இவ்வளவு துயரத்தை கடந்து வந்துவிட்டோம், இன்னும் சற்று தூரம்தான் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். என் தங்கமே, துயரங்களை எல்லாம் எண்ணி அமர்ந்து கொண்டிருப்பது வாழ்க்கை கிடையாது. துயரங்களை தூர எறிந்துவிட்டு நகர்வதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள். உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாமல் நடப்பவை எல்லாம் உன் நன்மைக்காக என்பதை நம்பு. நீ சகல வளங்களையும் பெற்று நிம்மதியாக வாழ்வாய். உன்னை வாழ விடாதவர்கள் மத்தியில் நான் நிச்சயமாக உன்னை சிகரத்தில் அமர்த்தி வாழ வைத்து காட்டுவேன். கவலைப்படாமல் இரு. உனக்கும் நல்ல காலம் வந்துவிட்டது. நல்ல காலத்தை நோக்கி எதிர்நோக்கி நீ சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறுகின்ற சூழ்நிலை இப்பொழுது வந்துவிட்டது. உன்னுடைய தற்போதைய நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. கலக்கமடையாமல் உனக்கு நல்லதே நடக்கும். கற்கண்டு போல உன் வாழ்க்கை நிச்சயமாக இனிக்கும். நீ நன்றாக இருப்பாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அதி முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கிறது. அது ஒன்று மட்டும் தெளிவாகிவிட்டால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உன்னால் தைரியமாக எதிர்கொள்ள முடியும். என்ன தெரியுமா? நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, நீ விரும்புவதனால் அவை உன்னுடனே இருக்க வேண்டும் என்று, உன்னோடு பேச வேண்டும் என்றும் அன்பு செலுத்த வேண்டும் என்றும் ஒருபோதும் கட்டாயப்படுத்தக்கூடாது. உன்னை நோக்கி எது வருகின்றதோ, உன்னை நோக்கி எந்த அன்பு வருகின்றதோ அந்த அன்பை நேசித்து உன்னை விட்டு விலகி செல்வதை ஒரு நாளும் யாசிக்காமல் இருக்க வேண்டும். அன்பு என்ற ஒன்றை ஒரு நாளும் பிச்சையாக கேட்கக்கூடாது. உன்னுடைய அன்பினை நீ உணர்த்த வேண்டுமே தவிர ஒரு நாளும் கட்டாயப்படுத்தி அதை பெற நினைக்க கூடாது. அப்படி பெற்றாலும் அந்த வாழ்க்கை நிலைக்காமல் சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் குழந்தையின் மனது நிச்சயமாக தெளிவடையும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.